Hello friends, welcome to Lakshmiraja kitchen. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே thanks. இப்போ இன்னுமே பண்ண போகிறவங்களுக்கும் என்னோட thanks. Video இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்துச்சு அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி வந்து பட்டாணி குருமா மாதிரி வச்சு பூரி போடலான்னு சொல்லி தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படியே சரி ஏதாவது இன்றைக்கி நம்ம ஏதாவது ஒரு டாப்பிக்கில் பேசுவோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். ஸ்கூல் பசங்கள்லாம் வந்து இப்போ உள்ள பசங்கள்லாம் வந்து கொஞ்சம் படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாங்களும் அப்போ கஷ்டப்பட தான் செஞ்சோம். பட் அப்போ உள்ள டைமிங்கில் வந்து டீச்சர்ஸ்லாம் வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் நல்லா ஃப்ரெண்ட்லியாகவும் இருப்பாங்க, அதே நேரத்தில் ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பாங்க. பட் இப்போல்லாம் வந்து ஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப வேறு மாதிரி ஆயிடுது. பட் என்னை பொறுத்தளவுக்கு அப்போ ஸ்ட்ரிக்டாக இருந்ததுனால நாங்கள் நல்லா படித்தோமா அப்படின்னும் தெரியல. ஏன்னா நானும் வந்து ஸ்கூல் டேஸில் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வந்து அப்படி ஒன்று நம்ம வந்து first rank students, first bench அப்படிலாம் நம்மலாம் பேச முடியாது. நாங்களும் லோ லோ அதாவது லோவில் இருந்து தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ஃப்ரெண்டு இவங்கெல்லாம் படிக்கிறத பார்த்து நம்மளும் படிக்கணும்னு சொல்லி ஆசையில் தான் அது வந்து நானாக படிக்க ஆரம்பித்தேன். என்னோட நல்ல படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத வந்து குழந்தையா இருக்க கொஞ்சம் விளையாட்டுத்தனம் இருந்துச்சு. ஆனால் ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து வரும்போது தான் நம்ம எப்படியும் படிக்கணும், நல்லா இது பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். எப்படி படிப்பேன், என்னோட மெத்தடை சொல்கிறேன். இந்த மெத்தடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு விஷயம் படிக்கிறோம் அப்படின்னா ஒன்ஸ் ஃபர்ஸ்ட் படிக்கும்போது நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, இன்க்ளூடிங் மீ, யாராக இருந்தாலும் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்ஸ் ஒரு லைன் படிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த லைன் படிச்சுட்டு அந்த ரெண்டு லைனையும் சேர்த்து சொல்லணும். அப்படியே நீங்கள் படிக்க படிக்க அது எத்தனை லைனாக இருந்தாலும் சரி, டென்னு ஹண்ட்ரட் எத்தனை நாளும் பரவாயில்ல, பட் அதுக்கு நம்ம எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் படிக்கும்போது அந்த கொஸ்டின்ஸை நீங்கள் எப்போ கேட்டாலும் ஆன்சர் பண்ணுவீங்க. ஏன் டேபிள்லாம் வந்து நம்ம இவ்வளோ ஞாபகமாக சொல்கிறோம் பாருங்கள். நம்ம எனி டைம் அதை வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்ம ஸ்கூல் டேலாம் ப்ரேயர்ஸுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, டேபிள் சொல்ல சொல்லுவாங்க. அதனால நம்ம சொல்ல ஆரம்பித்தோம். அப்படியே பாருங்களேன், இப்பயுமே நம்மளுக்கு வந்து ஏஜ் வந்து அப்படியே தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இப்படிலாம் போய்கிட்டே இருக்கு. எப்போ கேட்டாலும் அந்த டேபிள்ஸை வந்து சொல்லுவோம். ஏன் அதை நம்ம வந்து அந்த ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் படிச்சிருக்கிறதுனால நம்ம லைஃப்ல வந்து லாஸ்ட்லாங்க வந்துக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி தாங்க படிப்போம். படிக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் படிக்கிறவனுக்கு கஷ்டம், செகண்ட் படிக்கிறவனுக்கு கொஞ்சம் கஷ்டம், தேர்டு படிக்கிறவனுக்கு ரொம்ப ஈஸியாயிரும். அப்போ படிக்கிற விஷயம் வந்து படிக்க படிக்க தான் உங்களுக்கு ஈஸியாகும். அவன் சொல்லுவாங்கல்ல காமெடியில், பழக பழக பிடிச்சி போயிடும் அப்படின்ன மாதிரி நீங்கள் படிக்க படிக்க தான் அது மேலே இன்ட்ரெஸ்ட் வந்து அடுத்தடுத்து படிக்க ஆரம்பிப்பீங்களே தவிர, ஆனால் பார்த்தோன்னே பிடிக்கல புரியலை அப்படின்னு வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே புரியாது. கொஞ்சம் ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக முடியும், எல்லாராலையும் முடியும். ஏன் கடவுள் வந்து எல்லாருக்கும் ஒரே அறிவை தானே கொடுத்துருக்கான். அவங்கவுங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் நம்மளோட லைஃபே சேஞ்ச் ஆகுதுங்க. அதனால கொஞ்சம் எஜுகேஷனில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடை, நான் சொன்ன மெத்தடை. ஒன்று படிக்கிறீங்கன்னா அடுத்தடுத்து சேர்த்து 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 வச்சு படித்து பாருங்கள். ஒரு கொஸ்டினை படிக்கிறீங்கன்னா, இப்போ நானே சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏதாவது நான் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா அப்படியே செஞ்சுக்கிட்டே அதை வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கேன், ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயம் நம்ம மனசுக்குள்ளே பதியும் தண்ணிக்கும் நம்ம ரீகால் பண்ணிக்கிட்டே இருந்தாதாங்க அது வந்து மனசில் பதியும். அப் அதுதானங்க எல்லாமே அதுதான். இப்போ சமையலே பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ சேர்க்கணும், என்ன காரம் அப்படின்னு ஃபஸ்ட் டைம் பண்ணி பாருங்களேன், ஒரு மாதிரியாக இருக்கும். செகண்ட் டைம் இதே தேர்ட் டைம் பண்ணி பாருங்க, கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி தாங்க படிப்போம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்தால் சூப்பராக இருக்குங்க. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இதே மாதிரி மீட் பண்ணலாம். பாய். பூரி ரெடி ஆயிடுச்சுங்க, சாப்பிட வேண்டியதான்.